எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ என்னோடய ஃபாலோவர்ஸ்லாம் கேட்டாங்க, டாக்டர் ஒரு மருத்துவ செய்தி பற்றி அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் ஒரு மருத்துவராக இதை பற்றி கண்டிப்பாக பேசணும்னு பல ஃபாலோவர்ஸ் சொன்னதுனால பேசுகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கொரோனா தடுப்பூசி, முக்கியமாக Covishield அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கொஞ்ச நாளாக நியூஸில் வந்துட்டுருக்கு இல்லையா? கொரோனா தடுப்பூசி போட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரத்தம் உறைஞ்சி போய் அவங்க சீக்கிரமே இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு அந்த கொரோனா தடுப்பூசியை தயாரித்த இந்த Covishield அந்த கம்பெனியே பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் சொல்லியிருக்கு. அப்போ நம்ம எல்லோரும் சாக போகிறது உறுதி, எத்தனை நாளில் சாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான பயம் நிலவிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு மருத்துவராக அதை பற்றி முழு விளக்கம் கொடுக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், ஷார்ட்டாக முடிச்சிடலாம். அப்போ தான் அந்த வீடியோவோட முடிவில் உங்களுக்கு உங்கள் பயம் நீங்கி தெளிவாக இருப்பீங்க. கண்டிப்பாக இதை கேளுங்க. இந்த கொரோனா வேக்சினால் வரக்கூடிய thrombosis, த்ராம்போசைட்டோபீனியா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. த்ராம்போசைட்டோபீனியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்க பிளேட்லெட் இருக்கு இல்லையா, ரத்த சிவப்பணுக்கள் வெள்ளையணுக்கள் மாதிரி பிளேட்லெட்னு ஒன்று இருக்குது. அதில் வரக்கூடிய நோய்க்கு பேர் தான் த்ராம்போசைட்டோபீனியா. இதில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பிளேட்லெட்ஸு ஃபுல்லாகவே என்ன ஆகும்னா கொரோனா வேக்சினில் உள்ள ஒரு ஆன்டிஜனால் பயங்கரமாக அழிஞ்சு உடம்புல பிரச்சனை உண்டு பண்ணுது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா thrombosis அப்படின்னா ரத்தம் உறையிறது, ரத்த அணுக்கள் வந்து உறையிறதை நம்ம த்ராம்போசிஸ்ன்னு சொல்கிறோம். இந்த கொரோனா வேக்சின் போட்டவங்களுக்கு ரத்தம் உறையிற தன்மை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது உண்மை தான். இதனால் என்ன பாதிப்பு வரும்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக வந்து மூளையில் போய் ரத்த உறைவு ஏற்படும் போது ஸ்ட்ரோக் வரலாம், இதயத்தில் போய் ரத்த உறைவு ஏற்படும் போது நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வரலாம். ஸோ இதெல்லாம் இதோட வந்து காம்ப்ளிகேஷன்ஸ், விளைவுகள், பக்க விளைவுகள். ஆனால் உண்மையிலேயே இது எவ்வளவு இருக்குது அதுதான் முக்கியம். அதாவது ஒரு லட்சம் பேருக்கு போடும்போது வெறும் முப்பது பேர் தான் வரும்போது ஒரு பெருசாக ஒன்றும் இதை நம்ம மைண்ட் பண்ண தேவையில்லை. இன்னொன்று, அந்த வேக்சின் போட்டு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் இல்லை முப்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள பிரச்சனை வருதுன்னு சொன்னால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல மருந்துகள்லாம் இருக்குது, இதை நம்ம தடுத்துட முடியும். அதனால் இது பெருசாக பயப்படும்படியாக ஒன்றும் கிடையாது. பொதுவாக ஒரு தடுப்பூசி தயாரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதுலேருந்து பத்து வருஷம் ஆகுங்க. ஆனால் அந்த கொரோனா ஊசிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமே தயாரிச்சிட்டாங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே தயாரிச்சிட்டாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, கொரோனா உலகத்தில் அவ அவ்வளோ வேகமாக பரவிட்டு இருந்தனால அதை கண்டிப்பாக தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கண்டுபிடிச்சாங்க. சரி, எப்படி அப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சுது அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல மருத்துவர்கள் அதை தயாரித்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக ஒரு தடுப்பூசி தயாரிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும். அந்த ஃபார்முலா எங்கள்கிட்ட ஏற்கனவே இருந்ததுனால இதை ஈஸியாக நாங்கள் தயாரிச்சிட்டோம். அதாவது என்னென்னா, ஒரு தடுப்பூசிங்கிறது என்னன்னு முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு தடுப்பூசியை முத பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கிருமி தான், ஒரு நோயை உண்டாக்கக்கூடிய கிருமியை எடுத்து சில இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கிருமியை கொண்டுருவாங்க. சில தடுப்பூசியில் பாதி வந்து அது ஒரு மாதிரி செத்து பிழைச்ச மாதிரி இருக்கும். இப்படி தான் தடுப்பூசி தயாரிக்கிறாங்க. அப்போ அந்த கொல்லப்பட்ட அந்த கிருமி நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது அந்த கிருமியில் பார்த்தீங்கன்னா நோயை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் அந்த கிருமி நம்ம வேக்சின் மூலமாக உடம்புக்குள்ளே போகும்போது உடம்பு அதுக்கு எதிராக ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் பண்ணி அந்த நோயிலேருந்து நம்மளை காப்பாற்றும். இதுதான் ஒரு வேக்சினோட கேரக்டர். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த வேக்சின் தயாரித்தாலும் எங்களுக்கு ஒரு ஃபார்மட் இருக்குது. பொதுவாக நம்ம டெம்ப்ளேட்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு வீடியோ பண்ணோம் அப்படின்னா டெம்ப்ளேட் இருந்தால் ஈஸியாக பண்ணிடலாம். அதே மாதிரி கொரோனா வேக்சினுக்கு பார்த்தீங்கன்னா டெம்ப்ளேட் ஏற்கனவே எங்கள்கிட்ட இருந்தனால இதை எங்களால் ஈஸியாக தயாரிக்க முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி, இது கொஞ்சம் நம்பும்படியாக தான் இருக்குது. ரெண்டாவது விஷயம் வருவோம். எந்த ஒரு அலோபதியில் நீங்கள் இங்கிலீஷ் மெடிசனில் ஒரு சின்ன ஒரு தலைவலி மாத்திரை எடுத்தாலே அதுக்கு பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட்டு பின்னாடியே போட்டிருப்பாங்க. அப்புறம் வேக்சினுக்கு கண்டிப்பாக இருக்கும். கொரோனா வேக்சின் மட்டும் இல்லைங்க, எல்லா வேக்சினுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சைடு எஃபெக்ட்டு வந்து கண்டிப்பாக வரதான் செய்யும். ஆனால் அதுக்காக பெரிய சைடு எஃபெக்ட்லாம் கிடையாது, சின்ன சைடு எஃபெக்ட் தான். நம்மளுக்கு எப்போவுமே சைடு எஃபெக்டை விட எஃபெக்ட் தான் முக்கியம். இப்போ கொரோனாக்கு மருந்து கண்டுபிடிக்காமல் இருந்தால் இந்த நேரம் என்ன ஆயிருக்கும் உலகம். அதனால் தடுப்பூசி கண்டுபிடிச்சது நல்ல விஷயந்தான். அதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அதுக்காக இவங்க சொன்ன மாதிரி நீங்கள் பயப்படும்படியாக ஒன்றும் கிடையாது. ஏன் தெரியுமா? இது ஒரு புது நியூஸே கிடையாது. முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் தயாரித்த தடுப்பூசியில் இது எது சைடு எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதை ஒரு கணக்கெடுப்பு செய்து பார்க்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது பேருக்கு தான் இந்த த்ராம்போசைட்டோபீனியா இல்லைன்னா வந்து அந்த பிளேட்லெட் சம்மந்தமான பிரச்சனை வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ இதோட அளவு பார்த்தீங்கன்னா வெறும் ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான். அப்போ இதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் இந்த தடுப்பூசி போட்டவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. கொஞ்சம் பேருக்கு தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. அதுக்காக அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு த்ராம்போசைட்டோபீனியான்னு சொல்லக்கூடிய அந்த பிளேட்லெட்டை கொல்லக்கூடிய அந்த ஒரு ஆன்டிஜன் அந்த மருந்தில் இருந்ததுனால அந்த பிரச்சனை வந்திருக்கு. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ஃப்ளூ வேக்சின் இருக்கு இல்லையா, ஏன்னா இந்த கொரோனா வேக்சின் தயாரித்தது பார்த்தீங்கன்னா அடினோ வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைரஸோட இதில் தான் தயாரித்தாங்க. பொதுவாக இந்த வைரஸ் பார்த்தீங்கன்னா காமன் கோல்டுன்னு சொல்லக்கூடிய ஜலதோஷத்தையும் ஏற்படுத்தும், ஃப்ளூவையும் ஏற்படுத்தும். பொதுவாக ஒரு ஃப்ளூ வரும்போது வராமல் இருக்க நம்ம வேக்சின் போடுறோம் இல்லையா, அதுலேயும் இந்த சைடு எஃபெக்ட் இருக்க தான் செய்யுது. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கொரோனா வேக்சினில் மட்டும் இந்த பிரச்சனை இல்லைங்க. இது வரைக்கும் நம்ம போட்ட எல்லா வேக்சினையும் முன்னாடி சின்ன வயசில் குழந்தையா இருக்கும்போது டிபிடி, டிப்தீரியா, பெட்ரூசிஸ், டெட்டனஸ் அந்த வேக்சின் போடுவாங்க இல்லையா, அதுக்கும் இந்த பிரச்சனை இருந்திருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது குழந்தைகளுக்கு மட்டும் போட்டதுனால பெருசாக நம்பர் கம்மினால வெளியே தெரியல. ஆனால் கொரோனாவுக்கு நம்ம உலகமே போட்டுக்கிட்டதுனால இந்த பிரச்சனை பெருசாக தெரியுது, அவ்வளோதான். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அப்படியே சைடு எஃபெக்ட் இருந்தாலும், இந்த பிளேட்லெட் பிரச்சனை இருந்தாலும் கூட வேக்சின் போட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் தான், முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு வரைக்கும் தான் அந்த பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. நம்ம போட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கும் இல்லையா, அப்போ நல்லா தானே இருக்கும் உயிரோட. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை கிடையாது, அது சின்ன பிரச்சனை தான். அப்படியே பிரச்சனை வந்து வரதா இருந்தாலும் முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே மட்டும்தான் வந்திருக்கும். அதனால் இதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை. வேக்சின் போட்டவங்கெல்லாம் ஒன்றும் பயப்படாமல் இருங்க.
இந்த மாதிரி பொய்யான தகவலை நம்ப வேண்டாம். ஊடகங்கள்லாம் இதை பெருசாக சொல்லிகிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் இதை நம் நம்பாதீங்க. ஒரு மருத்துவர் சொல்கிறத மட்டும் கேளுங்க, தைரியமாக இருங்க. இன்னும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.